இறங்குறோம்.
சிக்னல் பாயிண்ட் வியூ പോയിന്റ് ഇവിടെ ഒരു അഞ്ച് മിനിറ്റ് സമയമുണ്ട്.
அம்மா இதை எடுத்துட்டு நடமா ப்ளீஸ், என்னால பார்க்க முடியல ஃபோனுக்குள்ள.
வாங்கம்மா.
ആ ഇപ്പോഴാണ് കേൾക്കണ സൗണ്ട്. എവിടെ എത്തി? എവിടെ? നമ്മുടെ കെ എസ് ആർ ടി സിയുടെ ഡബിൾ ഡെക്കർ ബസ്സിൽ വന്നിറങ്ങിയപ്പോ തന്നെ ഇവിടെ ഫുള്ളായിരുന്നു ആള്.
என்னதுமா? என்ன என்ன சொன்ன?
இங்க இறங்குறது அங்க.
கேன் பண்ணி பாக்குறானா? எப்படி கேன் பண்ணி பாக்குறது? அப்படின்னு கேன் பண்ணி பாரு. ம், அப்படின்னு கேன் பண்ணி பாரு.
இந்தாங்க, அங்க காட்டுங்க.
என்ன?
இங்க பாருங்க, தண்ணி கொஞ்சம் கொஞ்சமா போகுது.
மூணு மணிக்கு மேல ஃபுல்லாகும்னு நினைக்கிறேன்.
ಅದನ್ನ ಆನ್ ಮಾಡ್ತಾ ಇಲ್ಲ.
மஞ்சு லைக் பண்ணிட்டு போயிடுத்து.
ಓಪನ್ ಮಾಡಿ ಫಸ್ಟ್.
அந்த
ಕನೆಕ್ಟಿಂಗ್ ಆಗ್ತಿದೆ. ಹ್ಞೂ, ಬಾಯ್. ಹಾ, ನಿಲ್ಸು ಆರಾಮಾಗೈತೆ.
போட்டா.
ಸೆಲ್ಫಿ ಬೇಡ ಗುರು ನನ್ಗೆ.
வியூஸே வியூவே சூப்பரா இருக்கு பாருங்க. அந்த அங்க பாருங்க.
செல்ஃபி இதுல நல்லா இருக்குமா?
எங்க எடுக்கலாம் வா. வாங்க.
எப்படி போன மாதிரி.
இடையில இதெல்லாம் போயிருக்கு.
குகனுக்கு வச்சு போட்டோ எடுங்க.
குகன் குதிக்க கூடாது. நான் நிக்கிறேன், நான் இருக்கேன், நான் இருக்கேன், பயப்படாத. நீ எல்லாம் ஆம்பளை பையனாடா.
ஏய் வாடா.
ஏன் அத்தைக்கு ஹாய் சொல்லு. அம்மா
ம்
இங்க
இங்க இங்க இங்க இங்க குகன் இங்க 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 பாரு, இங்க.
இவனையும் சேர்த்து இந்தா இவனையும் சேர்த்து ரெண்டு பேரும் சேர்த்து அப்படி இவனையும் ரெண்டு பேரும்
ஹாய் வியூவர்ஸ், சிந்து யூடியூப் சேனல்.
ஏ கேரிக்கோ.
கேட்க. ஆ பயம் கேறண்டா.
நான் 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 தூக்கி விடுறேன்.
ஆ இந்தா பண்ண மாதிரி ரெண்டு பேரும் இல்ல. இந்தா இவ்வளவு இல்ல. ரெண்டு பேரும் நீ ஆ அது ஆ
அவங்க கூட சேர்ந்து நில்லு. நீ
பயமா இருக்கு. ரெண்டு பேரும் நடுவுல நின்றுக்கோ நின்றுக்கோ, புடிச்சுக்கோ புடிச்சுக்கோ.
பயப்படியா? கை பிடிச்சிக்கா. ஆ இங்க பாருங்க, இங்க பாரு.
பாப்பா போட்டோ எடு. பயக்காத பயக்காத பாப்பா, போட்டோ எடுமா,
பயக்க
போட்டோ எடு. எதுக்கு போட்டோ எடு.
ஏய் இங்க பாருடா, இங்க பாரு.
போட்டோ எடு.
இவங்க ரெண்டு பேரும் இங்க பாரு, இங்க பாரு.
ஹாய் மஞ்சு, சோனா ஹாய்.
டேய் டேய் டேய், இங்க பாரு.
ம்
ஆ போஸ் கொடுங்க.
இப்போ
குகன்
ப்ளீஸ் கொடுங்க.
ப்ளீஸ் குடுறா.
குகன்.
ஆ நீ குடுறா. ஆமா அங்க பாரு. ஆ
குகன் சொல்லுவியா? குகன் சொல்லு ஹாய் வியூவர்ஸ். அங்க அத்தை பார்த்து சிண்ட்ரலா சவுண்டா சொல்லு.
ஏய்
ஆமா இதுல இப்படி இது பண்ணி கிளியராகவே வர மாட்டேங்குது. பாட்டி போன்ல இல்ல தாத்தா போன்ல எடுங்க.
ஆ நான் நானும் குகனும் எடுக்கிறோம்.
அம்மா இந்த போனை பிடிச்சிட்டு இப்படி மட்டும் காட்டிட்டு நான் போட்டோ அவங்கள எடுக்கிறேன்.
ம் நில்லு, இதை எடுத்துறேன். ஓகே.
ஹாய் மஞ்சு, ஏடா எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
ஷோ மங்களா தெரியுது, மங்களா தெரியுதுமா.
ரொம்ப கிரீனிஷ்,
போயிட்டு
ம் மங்களா தெரியுது.
ரொம்ப கிரீனிஷா இருக்கு.
என்னதுல நல்லா இருக்கு?
ஆனா வெயில் அடிக்கிறதுனால எதுவுமே தெரியல, டிம்மா தான்
வெயில் அடி தெரியல.
இல்ல நல்லா தெரியுது, நல்லா இருக்கு.
தெரியுது. நல்லா தெரியுது,
பஸ்ஸுக்குள்ள இருந்தப்பதான் நல்லா இல்ல, இப்ப நல்லா இருக்கு.
சூப்பரா இருக்கு. இதான் தேயிலை செடி.
ஆமா பாப்பா.
இடையில மரம்லாம் நட்டு வச்சிருக்காங்க.
தெரியல தெரியல இருட்டா.
ஆ
இல்ல நம்ம பக்கத்துல போறப்ப எடுக்கலாம்.
அழகா இருக்கியா? இந்த
பஸ் எப்படி
இருட்டா தெரியும்.
நல்லா இருக்கா போட்டு
இருக்கு? ஆ ஏக்கா ஏமா
மஞ்சு நம்பர் தரேன், மஞ்சுக்கு போட்டா போட்டு விடுங்க.
மஞ்சுக்கா? ஆ சரி.
பஸ் ஆ எடுக்க போறாங்க போல.
அம்மா குடிச்சா எப்படி கையில வச்சிருக்கேன்?
என்ன பண்ண தெரியல
மங்கள
தெரியல.
மங்கள வெளிச்சம் மூடுது மாத்து.
பஸ்
பண்ணி கொடு.
பாப்பா வாங்க. ஆ.